தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமென். இன்று திருவருகை காலம் மூன்றாம் வாரம் புதன்கிழமைக்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். மற்றும் வேளாங்கண்ணியில் இன்றைய மையக்கருத்து என்பது தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். திருப்பலி நிறைவேற்றியவர் ஃபாதர் ஜேம்ஸ் அவர்கள். இந்த புதன்கிழமை வாசகத்தில் முதல் வாசகம் என்பது ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறு முதல் இருபத்தி ஐந்து வரை. மைய கருத்து என்பது வானங்கள் பனிமழையென வெற்றியை அனுப்பட்டும். இதில் உள்ளர ரொம்ப போக வேண்டாம், தேவையில்லை. இது சுருக்கமாக விளக்கிவிட்டால் போதும். அனைத்தும் உருவகங்கள் தான். ஏசாயா அது போன்று பழைய ஏற்பாடு நூல்களிலிருந்து கொடுப்பது அனைத்துமே பெரும்பாலும் உருவகமாக தான் வரும். எனவே இதில் என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வெற்றியை அனுப்பட்டும். வெற்றி, அந்த வெற்றி என்பது இவ்வுலக வாழ்வின் வெற்றி அல்ல. அதை குறித்து விவிலியம் கவலைப்படுவது இல்லை. நமக்கு வெற்றி என்பது ஒன்றே ஒன்றுதான். எப்படியாவது நாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்துவிட வேண்டும் என்ற முயற்சியில் நாம் வெற்றி பெற வேண்டும். இது ஒன்றுதான் நம்முடைய இலக்கு. அந்த இலக்கை அடைந்து விட்டால் வெற்றி பெற்று விடுகிறோம், இவ்வளவுதான். இதற்காக பல உருவகங்களில் பல விதமாக இதில் எழுதப்பட்டிருக்கும், பார்த்திருக்கிறோம். மறைபொருள் வெளிப்படாமல் சொல்லப்பட வேண்டும் என்பதால் உருவகமாகவே பேசுவார்கள் விவிலியத்தில் என்று ஏற்கனவே பல முறை பார்த்திருக்கிறோம். எனவே இன்றைய நற்செய்தி வாசகம் அது போன்றதுதான். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து ஏழாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்களை கொடுத்திருக்கிறார்கள் இன்று திருச்சபை நமக்கு. அதில் இயேசு என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் கண்டவற்றையும் கேட்டவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள் என்று சொல்கிறார். இந்த இடத்தை தான், இந்த இடம்தான் உண்மையில் பார்க்க போனால் என்ன செய்கிறது என்றால், இந்த அருங்கொடை இயக்கத்தினர்களுக்கு உயிர் கொடுக்கும் வசனம் போன்று இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நாங்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நாங்கள் தான் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், நீங்களெல்லாம் கிடையாது என்று ஒரு குருவானவர் ஆயரை பார்த்து சொல்கிறார். பார்த்திருக்கிறோம் அல்லவா? அவர் பெயரை மிக அதிக நாட்களாக பயன்படுத்தாமல் இருந்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். பிரான்சிஸ் சேவியர் என்று ஒரு ஃபாதர் வேளாங்கண்ணியை பங்கை கேட்கிறார். இன்னொரு தூதன் ஃபாதர் மூலம் என்ன சொல்லி கேட்கிறார்? நான் தான் அபிஷேகம் செய்யப்பட்டவன், என்னை விட்டு விட்டு அபிஷேகம் செய்யப்படாத யாரையெல்லாம் வேளாங்கண்ணியில் போடுகிறீர்களே என்று கேட்கிறார். அவர் ஒரு ஆயரை குறை கூற, ஒரு ஆயரை எதிர்த்து பேச, ஆயருக்கு எதிராக செயல்பட அவர் அதிகாரம் பெற்றவர் போல் செயல்படுவதற்கு காரணம் என்ன என்றால், இந்த இடம்தான். இதெல்லாம் அவருடைய இடத்தில் நடக்கிறது என்பதால் அவர் என்ன நினைத்துக் கொள்கிறார்? கடவுள் தன்னை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டு ஆயரை ஆயருடைய அந்த அதிகாரத்தை கூட எதிர்க்க துணிச்சலுடன் செயல்படுகிறார். ஆயரை சந்திக்கும் பொழுதெல்லாம், அதாவது மீட்டிங் கூட்டம் நடத்தும் பொழுது, ஆயர் கூட்டம் குருக்களுக்கு நடத்தும் பொழுது, இவர் ஆயரிடம் கோபித்துக் கொண்டு ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை என்றெல்லாம் கேள்விப்படுகிறோம். ஏன் அப்படி கோபித்துக் கொள்ள வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏன் அப்படி கோபித்துக் கொள்கிறார் என்றால், இதுதான், நான் அபிஷேகம் செய்யப்பட்டவன், ஆயர்களுக்கெல்லாம் மேலானவன், என்னை போய் தாழ்த்தி இந்த இடத்துக்கு அனுப்பி. அவர் உண்மையிலேயே அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்த குருவாக இருந்து அவருடைய தூயாவி, நம்முடைய பாகாலாவி என்று நாம் நம்பும் அவருடைய தூய ஆவி, உண்மையிலேயே அவர் தூய ஆவியின் அந்த வரம் இருக்கிறது என்று அவர் நம்புவார் என்றால், இப்பொழுது இருக்கும் இடம்தான் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருக்கு முழு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாகாலாவிக்காக முழுவதும் செயல்பட அவருக்கு முழுமையாக ஒரு இடத்தை கொடுத்து, திருச்சபையின் செலவில் ஒரு ஒரு இடம் வாங்கி அந்த இடத்தை சுற்றி காம்பவுண்ட் எழுப்பி அதில் பல அறைகள் உள்ள கட்டடங்கள் கட்டி, பல நூற்றுக்கணக்கான அறைகள் உள்ள கட்டடங்களை கட்டி அந்த பொறுப்பை அவருக்கு கொடுத்து அவர் இஷ்டப்படி பாகாலாவியை பயன்படுத்தி இந்த அடையாளங்களை எல்லாம் செய்து கொள்ளலாம் என்று முழு அதிகாரம் கொடுத்து ஆயர் அவர்கள் அவரை அங்கே அனுப்பியிருக்கிறார்கள். ஒரு உண்மையிலேயே அது தூயாவி என்று நம்பினால் அவர் என்ன செய்ய வேண்டும்? வேளாங்கண்ணியை விட ஒரு சிறந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்த எனக்கு கொடுத்ததற்காக உங்களுக்கு மிகவும் நன்றி செலுத்துகிறேன் ஆயர் அவர்களே என்று ஆயரிடம் மிகவும் நன்றி உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். வரும்போதெல்லாம் ஆயர் அவர்களை பாராட்ட வேண்டும். ஏன் அப்படி செய்வதில்லை? ஏனென்றால் அது பாகாலாவின் நம்பிக்கை. தூயாவின் நம்பிக்கையா இருந்தாக, தூயாவின் நம்பிக்கையாக இருந்திருந்தால் அவருக்கு கிடைத்ததெல்லாம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று நம் கலாச்சாரத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது அல்லவா? அதுபோன்று கிடைத்த இடத்தை வைத்துக் கொண்டு ஒரு திருத்தலத்தை உருவாக்கி பெரிய ஒரு மையமாக மாற்றி, அங்கிருந்து பக்கத்தில் தான் இருக்கிறது பெரிய நாயகி அந்த கோணாங்குப்பம் என்ற ஒரு திருத்தலம். அது என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஒரு மாதா திருத்தலத்தை அன்று கூட சொன்னோம், பெரிய நாயகி மாதா அவர்களை திருத்தலத்தை யார் என்றால் வீரமா முனிவர் உருவாக்கிய ஒரு திருத்தலம், மாதா திருத்தலம். இந்த மாதா திருத்தலை திருத்தலத்தை வெற்றிகரமாக அருங்கொடை மையமாக மாற்றியிருக்கிறார், பாகாலாவின் மையமாக மாற்றியிருக்கிறார்கள். நற்கருணை ஆண்டவருக்கு எதிரான ஒரு மையமாக மாற்றியிருக்கிறார்கள். அதன் அதன் மூலமாக பெருமைப்பட்டு கொண்டு இதுல போடுற பேஸ்புக்ல அவங்களுடைய சாதனைகளை போடுகிறார். அது அருகில் தான் இருக்கிறது. கோணாங்குப்பம் மெயின் ரோட்ல இல்ல, உள்ளர போகணும் தேடிக்கிட்டு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரு மெயின் ரோட்ல இருந்து உள்ளர போகணும். அங்க போனால் கோணாங்குப்பம் என்று ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளார போய் அங்க பஸ் கூட நிப்பாட்ட இடம் இருக்காது. ஒரு காரு போயிட்டு போ காரு நிப்பாட்ட இடம் பண்ணி இருக்கிறாங்க, எல்லாம் இருக்காது. அதை ஒரு பெரிய தலமாக மாற்றி வார வாரம் அங்கே ஜபக்கூட்டம் நடத்தி மாதாவுக்கும் நற்கருணைக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை அவர்கள் பெருமையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அப்படி செய்யலாமே. உங்கள் இடம் எங்கே இருக்கிறது? மெயின் ரோட்லேயே இருக்கிறது. எவனும் தேடிக்கிட்டுலாம் உள்ளர வரணும்னு அவசியம் இல்லை. மெயின் ரோட்லேயே நீங்கள் வாசலில் ஒரு சிறுவம் வைத்து ஒரு கெவி அமைத்து வைத்திருக்கிறீர்களே, அதை தூயாவின் துணை கொண்டு ஒரு ஈர்ப்பு மையமாக மாற்றி அங்கே நீங்கள் இந்த பாகாலாவி கூட்டங்களை நடத்த எந்த இடையூறும் இல்லையே. அதை குறித்து ஏன் நீங்கள் சந்தோஷப்படுவதில்லை? கவலை ஏன் அடைகிறீர்கள்? ஏன் மாதாவுடைய திருத்தலத்தை வந்து பாகாலுடைய திருத்தலமாக திருத்தலமாக இல்லையா? இது வேளாங்கண்ணி என்பது மாகாளு மாதாவுடைய திருத்தலம். அதை வந்து பாகாலுடைய திருத்தலமாக மாற்றுவதற்கு முயற்சி ஏன் செய்கிறீர்கள்? உங்களுக்கு தான் நம்பிக்கை இருக்கிறதே, அது பாகாலாவி இல்லை தூயாவி என்று உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது அந்த தூயாவிக்கு அதை திருத்தலமாக மாற்றுவதற்குரிய அந்த புதுமைகளை எல்லாம் செய்து அதைக்குரிய அதிகாரங்களை எல்லாம் பெற்று ஏன் அதை திருத்தலமாக மாற்றாமல் இருக்கிறார்? அதுதான் இங்க பிரச்சனை. இந்த இடத்துல தான் சொல்கிறார், நீங்கள் கண்டவற்றையும் கேட்டவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழு நோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகின்றது. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர். இது வேளாங்கண்ணி திருத்தலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றை ஒன்றை தவிர இன்று வேண்டுமானால் நடக்கிறது என்று சொல்லலாம். என்ன என்றால், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படும் செயல் மட்டும் தவிர மற்ற எல்லாமே வேளாங்கண்ணியில் நட நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. என்னையாது ஏ நற்செய்தி அறிவிக்கப்படலையா? ஓ, வேளாங்கண்ணியில டெய்லி டிவியில பேசுறாங்க, அதுல வந்து நற்செய்தி அறிவிக்கப்படலன்னு சொல்றியே அப்படின்னு நீங்க கேட்கணும். ஆம், இன்று கூட ஜேம்ஸ் ஃபாதர் அவர்கள் மறைவுரை கொடுத்தார்கள். அந்த மறைவுரையில் நற்செய்தி அறிவிக்கப்படவே இல்லை. நல்ல மறைவுரை தான், நல்ல உதாரணம் போன்று ஏதோ சொன்னார்கள், குறையில்லாத.
மறைவுரை. ஆனால் நற்செய்தி வெளிவந்ததா? யாராவது அந்த திருப்பலி கண்டவர்களுக்கு கடவுளின் குடும்பத்தில் சேர்வதுதான் நம்முடைய வாழ்வின் நோக்கம் என்ற செய்தி சென்றடைந்ததா? நீங்களே போட்டு பாருங்கள். எந்த அதாவது நம்பிக்கை நம்பிக்கை வேண்டும். தலைப்பை பாருங்கள், தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளுதல். அவர் எதை சொல்கிறார்? எதை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் என்றால், கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். நம்பிக்கை இல்லாதவர் நம்பிக்கையை பற்றி பேசுகிறார். என்ன நம்பிக்கை இல்லாத? எல்லோருக்கும் தெரியும் கடவுள் இருக்கிறார் என்று. பெரியார் கூட தெரியும் கடவுள் இருக்கிறார் என்று. அவருடைய அறையில் கூட பிள்ளையார் படம் ஒளித்து வைத்து வேண்டினார் என்று கேள்விப்படுகிறோம். அதுபோன்று எல்லோருக்குமே தெரியும் கடவுள் இல்லை என்று சொல்கிறவர் கடவுளை நம்புவதால் தான் கடவுளோடு சண்டை போடுவதற்காக அப்படி சொல்கிறார்கள். இந்த இவர் எப்படி பிரான்சிஸ் சேவர் எப்படி இந்த ஆயரோடு கோபித்துக் கொண்டு பேசாமல் இருக்கிறாரோ, அதுபோன்று அந்த கடவுள் மீது கோபித்துக் கொள்கிறவர்கள் தான் என்ன சொல்கிறார்கள், கடவுள் இல்லை, அந்த அப்படியாவது அவர் வந்து தன்னை காட்டட்டும், இந்த அநீதிகளை ஒழிக்கட்டும் என்பதற்காக கடவுளுடைய கோபத்தை தூண்டுவதற்காக தான் அவ்வாறு சொல்கிறார்களே தவிர அவர்கள் நம்பாமல்லாம் இல்லை. அனைவரும் நம்புகிறார்கள் கடவுள் இருக்கிறார் என்று. அந்த நம்பிக்கையை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு எதுக்காக ஒருத்தர் கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும்? இதை எல்லா மதத்திலும் இருக்க கடவுள் நம்பிக்கை. நம்பிக்கையில் பலவிதம் இருக்கின்றன. அதில் நாம் எந்த நம்பிக்கை, கிறிஸ்துவின் நம்பிக்கை, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதென்றால் என்ன? கிறிஸ்து போதித்த போதனைகளில் ஒரு தனித்தன்மை ஒன்று இருக்க வேண்டும். அந்த தனித்தன்மை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் செயலாக மாறுகிறது. அதான் பார்த்தோம், யோவான் அழகா மறைவுரையில் சொன்னார். யோவான் என்ன சொன்னார் என்று.